திருப்புளிங்குடி 82வது திவ்ய தேசம். மலர்மகள் நாச்சியார் மற்றும் பூமகள் நாச்சியார் சமேத காய்ச்சின வேந்தர் பெருமாளே நமக. இங்கே மூலவர் மற்றும் உற்சவர் இரண்டு பெருமாளுக்குமே காய்ச்சின வேந்தர் அப்படிங்கிற திருநாமம் தாங்க இருக்குது. இந்த திருத்தலுடைய வரலாறை இப்போ பார்ப்போம். ஒரு சமயம் திருமாலும் லக்ஷ்மி தேவியும் இந்த தாமிரபரணி நதிக்கரையில் தனித்து இருந்தாங்களாம். அப்போது வந்து பூ உலகத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி பெருமாள் நம்மளை ஒதுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு பூமாதேவி கோச்சிக்கிட்டு பூமிக்குள்ளே போயிட்டாங்களாம். பூமியே வறண்டும் இருண்டும் போச்சுங்களாம். அதனால் தேவர்கள் வந்து பெருமாள்கிட்ட முறையிடுறாங்க. உடனே பெருமாள் அவரும் பாதாள லோகத்துக்கு போய் பூமாதேவியை சமாதானம் செஞ்சுட்டு இரண்டு பேருமே மறுபடியும் பூமிக்கு வர்றாங்க. இப்படி பூமிக்கு வந்த உடனே இந்த மாதிரி பூமாதேவியை சமாதானம் செஞ்சதுனால பூமியை காத்ததால் பூமி பாலகர் அப்படிங்கிற திருநாமமும் இந்த பெருமாளுக்கு இருக்குங்க. அடுத்து இன்னொரு தல வரலாறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இமயமலையில் மானுனுடைய உருவத்தில் ரிஷியும் ரிஷி பத்னியும் வந்து கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்களாம். அதை அங்கே வந்த இந்திரன் மானுருவில் இருந்த ரிஷியையும் தனது வஜ்ராயத்தால் அழித்து வீழ்த்திட்டாராம். அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து ஏற்பட்டுச்சுங்களாம். வியாழ பகவானுடைய யோசனைப்படி இந்திரன் வந்து இந்த பூமி பாலனை வேண்டி தீர்த்தத்தில் இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் வந்து அவர் நீராடி இருக்கிறாரு. அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து நீங்கிடுச்சுங்களாம். தனது சாப விமோச்சனத்தால் மகிழ்ந்த இந்திரன் திருமாலை நோக்கி பெரிய யாகம் ஒன்று இங்கே செய்தாருங்களாம். யாகத்துக்கு மகிழ்ந்து பெருமாள் அவருக்கு காட்சி தந்து மறுபடியும் அவருடைய சாப விமோசனத்தை அளிச்சிருக்கிறாருங்க. இங்கே பெருமாள் ஆதிசேஷன் மீது 12 அடியில் பள்ளி கொண்டுள்ளார். சயன பெருமாளின் திருப்பாதத்தை வந்து மூலஸ்தானத்தை சுற்றி வரும்போது ஜன்னல் வழியில தான் நம்ம தரிசிக்க முடியுங்க. பெருமாள் நாபியில இருந்து ஒரு தாமரை கொடி வந்து சுவரில் பிரம்மன் வீற்றிருக்கும் தாமரையுடன் வந்து போய் சேருதுங்க. இவர் மேனிக்கு எண்ணெய் வந்து காப்பு வந்து 250 லிட்டரில் செய்கிறாங்க. லட்சுமி தேவியுடன் பூமாதேவியும் பெரிய உருவங்களாக பெருமாளின் திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இங்கே குழந்தை பேருக்காக வேண்டக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து உடனே கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யக்ஞ சர்மா என்ற அந்தணர் வசிஷ்டரின் புத்திரர்களால் சாபமடைந்து அசுரர்களாக திரிஞ்சாங்க. பின்னர் இந்த தல பெருமாளை வழிபாடு செய்த பிறகே சாப விமோச்சனம் அடைஞ்சாங்களாம். வருணன், நிருத்தி, தர்மராஜர், நரர் ஆகியோர்களுக்கு இந்த பெருமாள் வந்து காட்சி அளிச்சிருக்கிறாரு. வேதசார விமானத்தின் கீழே உள்ள கருவறையில மூலவர் பூமி பாலகர் மரக்கால தலக்கடியில வச்சு கிழக்கு நோக்கி பள்ளி கொண்ட கோலத்துல அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தில் உள்ள லக்ஷ்மி தேவி பூமி பிராட்டி நாச்சியார்களின் திருவுருவங்கள் வந்து ரொம்ப பெருசான அளவில் இங்கே இருக்கு. நவ திருப்பதிகளில் இது 4வது திருப்பதிகளாக போற்றப்படுகிறது. இந்த தலம் புதன் பகவானுக்குரிய பரிகார தலமாக அமைகிறது. புதன் தோஷம் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலமாக இருப்பதால் கல்வி கேள்விகளில் சிறக்க பக்தர்களுக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வித்து வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 9ஆம் 10 திருமொழி 2 பாசுரம் 3572.
பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வந்து நின் பல் நிலா முத்தம் தவழ் கதிர் முறுவல் செய்து நின் திருக்கண் தாமரை தயங்க நின்றருளாய். பவள நன் படர்கீழ் சங்கு உறை பொருநல் தண் திருப்புளிங்குடி கிடந்தாய் கவள மா களிற்றின் இடர்கெட தடத்து காய்ச்சின பறவை ஊர்ந்தானே. பாசுரத்தின் பொருள்: கஜேந்திரன் என்னும் யானையின் துன்பத்தை தீர்த்த பெருமாளே, கவனமாக உணவு கொள்ளும் அந்த யானை தடாகத்து கரையில் முதலையால் துன்பம் அடையவும் அந்த துன்பத்தை நீக்க சினம் கொண்ட கருடப் பறவையின் மீது ஊர்ந்து தோன்றியவனே, பவளக் கொடிகளின் கீழே சங்குகள் திரண்டு காணப்படும் தாமிரபரணி கரையிலுள்ள திருப்புளியங்குடி தலத்திலே பள்ளி கொண்ட கோலத்தில் உள்ளவனே, பவளம் போல உன் உதடு சிவந்து தோன்ற பல்லாகிய வெண்முத்துக்கள் ஒளிபரப்ப தாமரை கண்கள் விளங்க புன்னகை செய்தவாறு வந்து நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய. நமது Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து 108 திவ்ய தேசங்களையும் தரிசிக்கவும்.